Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு லச்சா பரோட்டா தான் பண்ண போகிறோம். ஆனால் அதில் வந்து நான் கோதுமை மாவில் தான் பண்ண போகிறேன், மைதா மாவில் பண்ண போகிறல. மைதாக்கு பதிலாக கொஞ்சம் போல் ரவை சேர்த்து போகணும். கால் கப் அளவு ரவை, கால் கப் அளவு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு நெய். இப்போ இதை வந்து நம்ம பால் விட்டு தான் பிசைய போகிறோம்.
காய்ச்சின பாலா?
ம் காய்ச்சியா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் சேர்த்து பிசையலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி தான் பிசையணும். உங்களுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இது வந்து கரண்டி சரிப்படலை, அதனால் கையிலே நான் பிசைகிறேன். உங்களுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இதில் வந்து பால் விட்டு பிசையணும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிடும். பிசைஞ்சாச்சு. லேசாக மேலாப்பில் நெய் கோட் பண்ணிவிட்டு இதில் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்படி நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக வரும். நல்லா அந்த லச்சா பராத்தா. ஆக்சுவலாக பராத்தான்றது திக்னஸ்ஸாக இருக்கிறதுக்கு தான் பராத்தான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து சப்பாத்தி கொஞ்சம் நம்ம நார்த் இந்தியன் மாதிரி ரொம்ப ஒல்லியாக பண்ணாட்டாலும் ஓரளவு கொஞ்சம் திக்காக தான் பண்ணுவோம். அதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிறது தான் பரோட்டா.
இது நம்ம பரோட்டா மாதிரியே தான், ஆனால் பால் விட்டு நம்ம இது செய்கிறதுனால லச்சா பரோட்டா. அது லேயர் லேயராக அப்படியே வரும். இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு பத்து நிமிஷம் விட்டுருவோம். பார்த்திங்கன்னா நல்லா பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு, ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பரோட்டா பண்ணி போட்டுடலாம். நல்லா பெரிய உருண்டையாக எடுத்து நல்லா பெருசாக இட்டுருவோம். இது வந்து பெருசாக இட்டு இதில் ஒரு சின்ன வேலை தான், ஆனால் நமக்கு நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து கொஞ்சம் லேசாக நல்லா நல்லா மாவு தூவி இது பண்ணிவிட்டு ஒல்லி ஒல்லியாக கட் பண்ணணும். இதில் வந்து மேலாப்பில் லேசாக நெய் வந்து ஒரு கோட் பண்ணணும். ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி இது எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே அடுக்கியிருக்கோம்ல, இதை வந்து வட்டமாக மேலே லேசாக மாவு தெளித்து இதை வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். நெய்யில் தான் இது பண்ணால் சூப்பராக இருக்கும். நல்லா சூடாயிடுச்சு. ஆக்சுவலாக இதை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நிறையா எண்ணெய் விட்டு பொரிப்பா. நான் அப்படி பண்ணாமல் நெய்யில் பண்ணுறேன். நான் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி தீயிலே வச்சு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு நல்லா வெந்து வரட்டும். எரிச்சிரும் மேலே, பொறுமையாக நல்லா அடுப்பை குறைச்சி தீயில வச்சு பண்ணாதான் இது வந்து சூப்பராக உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும்.
இது சின்ன அடுப்பில் தான் நான் வச்சுருக்கேன் நான். அதனால் பக்கத்துலேயே தான் இருக்கும். அதை வச்சுட்டு நம்ம எங்கேயும் போக போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் சின்ன அடுப்பே கொஞ்சம் இது கூட வச்சுருக்கேன். சூப்பராக ஆயிடுச்சு. ஓவர் ஆயில் இல்லை, அதாவது ரொம்ப எண் நெய் விடாமல் ஒரு ரெண்டு ஸ்பூனு ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் அளவுலேயே சூப்பராக செஞ்சாச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். அடுத்ததையும் பண்ணிடலாம். என்னங்க கொஞ்சம் மெனக்கிட்டால் ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றலாம், மைதா இல்லாமல். அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம்னா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக வீட்டிலேயே நல்லா ஆசைப்படுறது அழகாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த லேயர் லேயராக லேயர் லேயராக
ம் மைதா இல்லாமல் அதுவும்.
ம் லேயர் லேயராக அழகாக வெந்து வருது.
சூப்பர்மா.
இந்த
வாவ், சூப்பர்மா. வாவ்.
ரெண்டுக்குமே இந்த யம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். கொஞ்சம் மெனக்கிடணும், அவ்வளோதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லச்சா பரோட்டா டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா லேயர் லேயராக நல்லா இருக்குது,
வேற என்ன ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. ம் அந்த கிறிஸ்மஸ் தெரியுது. அம்மா இதையும் இது பண்ணி காமிங்க எனக்கு.
சூப்பராக இருக்குது. ம்
ம் வாவ்.
அது லேயர் லேயராக வருது,
ஆ கரெக்ட்.
சூப்பராக இருக்குது. ம் இதுக்கு ரெண்டும் செம்ம ஜோடி.